ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஏப்ரல் 29க்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நினச்சுன்னு பார்க்கலாம். நம்ம அபிராமி தான் காட்டுறாங்க. மீனாட்சி பார்த்தீங்கன்னா அபிராமி வீட்டுக்கு வராங்க. மீனாட்சி பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே அபிராமி வீட்டுக்கு வாசலில் தான் நிற்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வராங்க. ஆனந்தும் கார்த்திக்கும் கம்பெனிக்கு போகிறதுக்காக ரெடியாகி கிளம்பி வெளியில் வராங்க. ஆனந்த் வரும்போது பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து வழுக்கி விழுந்துடுறாங்க. டக்குன்னு மீனாட்சி ஓடி போய் தான் ஆனந்த் பிடிச்சிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து அபிராமி, கார்த்தி, தீபா 3 பேருமே அதை பார்க்குறாங்க. பார்த்துட்டு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஆனந்தும் மீனாட்சியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே புரியலை. அந்த நேரம் பார்த்து ரியா வராங்க. ரியா வந்ததோட ஆனந்த் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டதோட மீனாட்சி ஆனந்த் வந்து விட்டுறாங்க. இது கொஞ்சம் கூட சரியில்லை, பார்த்துக்கிடுங்க, நீங்கள் வந்து எனக்கு தான் புருஷன், அவளுக்கு ஒன்றும் புருஷன் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதோட ஆனந்துக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. இப்போ எதுக்கு ஆனந்த் நீங்கள் மீனாட்சி வந்து கட்டி பிடிச்சிங்க? அவள் தான் நீங்கள் வேண்டான்ட்டு நீங்கள் கட்டின தாலியவே தூக்கி வீசிட்டு போய் தள்ள, அப்புறம் எதுக்கு நீங்கள் அவளை வந்து இப்படி ஹக் பண்ணுனீங்க அப்படின்னு ரியா கேட்குறாங்க. ஆனந்த் வந்து என்ன சொல்கிறேன்னே தெரியாமல் அப்படியே அமைதியாக நிற்கிறாங்க. இங்கே பாருங்கள் ஆனந்த், உங்களுக்கு நான் மட்டும்தான் பொண்டாட்டி அப்படின்னு ரியா சொல்கிறாங்க. அப்போ ஆனந்த் பார்த்தீங்கன்னா, நீ வந்து இப்போ வந்தவ, அந்த மீனாட்சி வந்து எனக்கு 10 வருஷமாக எனக்கு பொண்டாட்டியாக இருக்கா, என்ன தான் அவளுக்கு என் மேலே கோவம் இருந்தாலும் இன்னும் நான் அவளை வந்து மறக்கலை, அவள் என்றைக்குமே என் பொண்டாட்டி தான் அப்படின்னு சொன்னதோட அதை கேட்டுட்டு ரியா வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா கிட்ட அபிராமி வந்து பேசுகிறாங்க. என்ன தான் இருந்தாலும் மீனாட்சி தான் அந்த வீட்டு மூத்த மருமக, நீ இன்னைக்கு வந்தவ, மீனாட்சி தான் என்றைக்கும் எங்களுக்கு செல்ல மருமக, பொண்டாட்டி கீழே விழுந்தான்னா அவளை பிடிக்காம ஒன்னே பிடிப்பான் ஆனந்த் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, அந்த மீனாட்சி என்னைக்கு தாலியை கலட்டி வீசிட்டு போனாலோ அன்னைக்கே அவள் உங்கள் வீட்டு மருமக இல்லை அப்படின்னு சொன்னதோட அபிராமிக்கு வந்து ரொம்பவே கோவம் வந்துடுது. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா சொல்கிறாங்க, மாமா இங்கே பார்த்தீங்களா, நீங்கள் இருக்கும்போதே அத்தை எப்படி பேசுகிறாங்க ரியான்னு அப்படின்னு சொன்னதோட ஆனந்துக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. ரியாமில்ல, ரியா நீ வாய மூடு, எங்கள் அம்மாவையும் என் பொண்டாட்டி மீனாட்சியும் பத்து பேசுகிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு ஆனந்த் வந்து கேட்குறாங்க. அதை கேட்டதோட ரியாவுக்கு என்ன பண்ணுறதுனே புரியலை. உடனே ரியா வந்து ஆனந்தை பார்த்து, ஆனந்த் நீங்கள் பேசுகிறதுக்கெல்லாம் நான் வாயை மூடிக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் ஒன்றும் மீனாட்சி இல்லை, நான் உங்கள் பொண்டாட்டி ரியா, இது வந்து என்னோடய வாழ்க்கை பிரச்சனை, அதனால் நான் பேச தான் செய்வேன். மீனாட்சி வந்து எப்போவோ நீங்கள் கட்டின தாலியை வந்து கிளட்டி வீசிட்டா, அதுக்கப்புறம் அவள் விழுந்தா என்ன, செத்தா உங்களுக்கு என்ன, உங்கள் பொண்டாட்டி என்றைக்குமே நான் தான், நீங்கள் இப்படி பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல ஆனந்த் அப்படின்னு ரியா வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க ஆனந்த் மேலே. உங்கள் மீனாட்சி வந்து எவளையாவது வச்சிருப்பான், அதனால தான் அவள் தாலியை கழட்டி வீசிட்டு போய்த்தா உங்கள் மூஞ்சில் அப்படின்னு சொன்னதோடு ஆனந்துக்கு வந்து ரொம்பவே கோவம் வந்துடுது. டக்குன்னு ரியா வந்து அரைஞ்சாடுறாங்க, என்னோட மீனாட்சை பார்த்தா நீ தப்பாக சொன்ன, அவள் 10 வருஷமாக என் கூட தான் இருக்கா, அவள் இன்ன வரைக்கும் என்னை தவிர வேறு யாரையுமே அவள் நினச்சி கூட பார்த்ததில்ல, அவளை பற்றியே நீ தப்பாக சொல்லிட்டே அப்படின்னு சொல்லி ரியா வந்து ரொம்பவே அடிக்கிறாங்க ஆனந்த். இதை பார்த்ததோட அபிராமியும் தீபாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மீனாட்சிக்கு என்ன பண்ணுறேனே தெரியலை, அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ ரியா பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே, நான் இன்னைக்கு வந்தவன்னு நினச்சி தானே என்ன நீங்கள் அடிக்கிறீங்க அந்த மீனாட்சிக்காக அப்படின்னு சொல்லி ரொம்பவே அந்த இடத்துல நாடகம் ஆடுறாங்க. அதுக்கு ஆனந்த் சொல்கிறாங்க, ஆமாம் நீ இன்னைக்கு வந்தவ தான், அந்த மீனாட்சி என் கூட 10 வருஷமாக இருக்கிறவ, என்றைக்குமே அவள் என் பொண்டாட்டி தான், அவள் என்ன தவிர கனவுல கூட யாரையுமே நினச்சி பார்க்க மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு செம்மையாக கடுப்பாகிறாங்க ரியா.
நான் என்ன பெருசாக தப்பாக கேட்டுட்டேன்? அவள் வந்து உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போனவ தானே. என்றைக்குமே நீங்கள் தான் என் புருஷன், உங்களை நான் என் மனசுக்குள்ளே வச்சுருக்கிறேன். இந்த உலகமே நீங்கள் தானே நான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் என்னடான்னா உங்களை விட்டுட்டு போன பொண்டாட்டியை பற்றியே நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அதுதான் ஆனந்த் உங்ககிட்ட எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு சொல்லி ரொம்பவே சண்டை போடுறாங்க ரியா. அப்போ உடனே ஆனந்த் சொல்கிறாங்க, எங்கே பாரு ரியா, நீ என்னை மொதல் பிரிஞ்சுக்க. இந்த இடத்துல வந்து தீபா இருந்தாலும் சரி, ஐஸ்வர்யா இருந்தாலும் சரி, நான் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக நான் ஓடி போய்த்து காப்பாற்றிருப்பேன். அதையெல்லாம் நீ ஒன்றும் தப்பாக நினைக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரியா வந்து சரி ஆனந்த், என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் மீனாட்சி முன்னாடி நான் அரைஞ்சதை கூட நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து நான் அவளை மறக்காமல் இருக்கிறீங்க, எனக்கு அதுதான் பிடிக்கல. உடனே ஆனந்த் வந்து சரி ரியா, நீ தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காத, நீ வீட்டுக்குள்ளே போய்ட்டு வேலையெல்லாம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் உடனே கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமியும் தீபாவும் சேர்ந்து மீனாட்சி வந்து உள்ளே கூப்பிட்றாங்க. வா மீனாட்சி வீட்டுக்குள்ளே வா, எதாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாட்சியும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வர்றாங்க. வீட்டுக்குள்ளே வந்ததோட மீனாட்சி வந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. டக்குன்னு பதறி அடிச்சுட்டு ஓடி போயிட்டு தீபா வந்து மீனாட்சி அக்காவை பிடிக்கிறாங்க. உடனே தீபா வந்து மீனாட்சி கண்ணில் தண்ணி தெளித்து மீனாட்சி வந்து கிளப்புறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்துட்டு ஆனந்த் வந்து ரொம்பவே பதறி போயிடுறாங்க. டக்குன்னு அபிராமி வந்து தீபா நீ எதுக்கும் டாக்டருக்கு கால் பண்ணி வர சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கார்த்திக் வந்து டாக்டருக்கு கால் பண்ணுறாங்க. டாக்டர் பார்த்தீங்கன்னா அபிராமி வீட்டுக்கு வந்துடுறாங்க. டாக்டர் வந்ததோட ஐஸ்வர்யா, ரியா, ஆனந்த் எல்லாருமே ரொம்பவே எதிர்பார்ப்போடு இருக்காங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு. டாக்டர் வந்து மீனாட்சியை செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் நல்ல விஷயந்தான், உங்கள் மருமக வந்து கன்சீவாக இருக்கா அப்படின்னு சொன்னதோட அதை கேட்டுட்டு அபிராமி, தீபா எல்லாருமே, கார்த்திக் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க எல்லாருமே. ஆனந்த் பார்த்தீங்கன்னா அவருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதை கேட்டுட்டு ரியாவும் ஐஸ்வர்யாவும் செம்மையாக சாக்காயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக், ஆனந்த், அருண் 3 பேருமே ஃபேக்ட்ரிக்கு கிளம்பிடுறாங்க. ஆனந்த் போய்த்து தொழிலாளி எல்லாம் கூப்பிட்டு, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். உங்களுக்கு வந்து ஒரு மாதம் சம்பளத்தை நான் போனஸாக கொடுக்க போகிறேன். இன்றைக்கி மதிய சாப்பாடு நான் உங்களுக்கு கேண்டீனில் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து ரொம்பவே ஃபேக்ட்ரி போய்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. ஆனந்த் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குற எல்லாருக்குமே புது ட்ரெஸ்ஸுக்கு எடுத்து கொடுத்து ஒரு மாத சம்பளத்தை வந்து போனஸாக கொடுத்து எல்லாருக்குமே சாப்பாடெல்லாம் வச்சு தட்டப்படலாம் கவனிக்கிறாங்க. அப்போ அங்கே இருக்க ஒர்க்கர்லாம் கேட்குறாங்க ஆனந்தை பார்த்து, சார் என்ன சார் நீங்கள் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க, என்ன சார் நடந்திருக்குது அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்கிறாங்க, என் பொண்டாட்டி வந்து கன்சீவாக இருக்கிறா, அதனால தான் அந்த சந்தோஷத்தை வந்து நான் உங்கள் கூட கொண்டாடுறேன் அப்படின்னு சொல்லி ஆனந்த் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இதை கேட்டுட்டு கார்த்தியும் அருணும் அவங்களுமே சந்தோஷப்படுறாங்க, எப்படியோ ஆனந்த் வந்து ஒரு வழியாக மாறிட்டான் அப்படின்னு நினச்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து தீபாவுக்கு கால் பண்ணுறாங்க. தீபாவுக்கு கால் பண்ணி ஃபேக்ட்ரியில் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஆனந்த் வந்து இந்த மாதிரி ஒரு மாதம் சம்பளத்தை ஒர்க்கருக்கெல்லாம் போனஸாக கொடுத்துருக்கான். இங்கே வேலை பார்க்குற லேபருக்கு எல்லாருக்குமே மதிய சாப்பாடெல்லாம் வச்சு செம்மையாக கொண்டாடிக்கிட்டு இருக்கான். இவ்வளோத்துக்கு எல்லாத்துக்குமே காரணம் மீனாட்சி அண்ணி தான். மீனாட்சி அண்ணி கன்சீவாக இருக்கிறதுனால ஆனந்த் வந்து தொழிலாளிகளுக்கெல்லாம் ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறான் அப்படின்னு சொன்னதோட தீபா வந்து அதை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சரிங்க கார்த்திக் சார், நீங்கள் ஈவினிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து ஓடி போய்த்து அபிராமி கிட்டையும் மீனாட்சி கிட்டையும் இந்த விஷயத்த சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அபிராமி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அபிராமி வந்து அப்பாடா என் புள்ள ஒரு வழியாக எப்படியோ ஆனந்த் வந்து தெரிஞ்சிட்டான், என் மருமகளை மீனாட்சியை ஏற்றுக்கிட்டான், இன்றைக்கி தான் எங்கள் வீட்டில் ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க அபிராமி. தீபா பார்த்தீங்கன்னா மீனாட்சி கிட்ட சொல்கிறாங்க, அக்கா அந்த மாதிரி ஆனந்த் வந்து ஃபேக்ட்ரியில் அங்கே வந்து தொழிலாளிகளுக்கெல்லாம் ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து செமையாக கொண்டாடுறாங்களாம் அப்படின்னு சொன்னதோட மீனாட்சியுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ரியாவுக்கு தெரிஞ்சிடுது. ரியா வந்து செமையாக கடுப்பில் இருக்காங்க. எல்லாரும் முன்னாடியும் மீனாட்சி வேண்டான்னு சொல்லிட்டு அங்கே போய்ட்டு மீனாட்சி மாசமாக இருக்கிறதுனால அவன் வந்து அந்த விழாவை வந்து செமையாக கொண்டாடுறான் ஃபேக்ட்ரியில், இன்றைக்கி அவன் வரட்டும் ஒரு வழி ஆக்கிறேன் அப்படின்ட்டு மீனாட்சி வந்து செம கடுப்பில் இருக்காங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருக்கெல்லாம் முடிஞ்சு ஆனந்த், அருண், கார்த்தி 3 பேருமே வீட்டுக்கு வந்தாருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அருணாச்சலமாக அபிராமியும் பேசுகிறாங்க. இன்றைக்கி எங்களோட மூத்த மருமக வந்து கன்சீவாக இருக்கிறா, அதனால இந்த விழா வந்து நாங்கள் செமையாக கொண்டாடலாம்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அருணாச்சலமாக அபிராமியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யாவும் ரியாவும் ரொம்பவே கடுப்பாகிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க ராஜேஸ்வரி கிட்ட, அம்மா எப்படியாவது அந்த மீனாட்சிக்கு மட்டும் குழந்தை பிறந்துட்டுனா மொத்த சொத்தையும் இந்த அபிராமி வந்து எல்லாத்தையுமே மீனாட்சி பேரில் எழுதி வச்சிருவாமா, நமக்கு வந்து ஒன்றுமே கிடைக்காது, அதனால் அந்த மீனாட்சியோட கதையை வந்து எப்படியாவது நம்ம முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யாவும் ராஜேஸ்வரியும் பேசிக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரியாவுமே கூட்டு சேர்ந்துக்கிறாங்க. ஆமாக்கா எப்படியாவது அந்த மீனாட்சி கதையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. மீனாட்சிக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆனந்த் வந்து மீனாட்சி பக்கம் மாறிடுவான், அதுக்கப்புறம் என்னோடய வாழ்க்கை வந்து நடுத்தருவில் வந்து நின்றுடும், அதனால நீங்கள் மீனாட்சியை பழி வாங்குறீங்களோ இல்லையோ நான் எப்படியாவது மீனாட்சியை பழி வாங்குவேன் அப்படின்னு ரியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட ஆனந்த் வராங்க. ஆனந்த் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கிட்டு வராங்க. அதை போய்ட்டு நேராக மீனாட்சி கையில் கொடுக்குறாங்க. மீனாட்சி பார்த்தீங்கன்னா அந்த பூவையும் அல்வாவையும் தட்டி விட்டுறாங்க. அதை தட்டி விட்டதோட ஆனந்த் வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. அப்போ ஆனந்த் சொல்கிறாங்க, நீ என்ன தான் தட்டி விட்டாலும் நான் வந்து உனக்காக கொடுக்க வரல, உள்ளே இருக்கிறது என்னோட பிள்ளை, என்னோட பிள்ளைக்காக தான் நான் கொடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு மீனாட்சி சொல்கிறாங்க, நானே உனக்கு இல்லைன்னு சொல்லும்போது புள்ள எங்கேருந்து வரும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஆனந்த் சொல்கிறாங்க மீனாட்சியை பார்த்து, தீபா நீ என்னை பற்றி பேசுகிறது தப்பு இல்லை, என்னதான் இருந்தாலும் நம்ம புள்ள என்ன தப்பு பண்ணனா, நீ என்ன வேண்டாம்னு வெறுத்தாலும் உன் வயத்தில் வளர்கிற புள்ளைய வந்து நான் என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன், அது வந்து நம்மளோட உயிர் அப்படின்னு சொல்லி ஆனந்த் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ரியா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்துட்டு செமையாக கடுப்பாகிறாங்க. அதுக்கப்புறமா ஆனந்த் வந்து ரியா ரூமுக்கு போகிறாங்க. ரியா ரூமுக்கு போனதோட ரியா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவத்தோடு உட்காந்துருக்காங்க. ஆனந்த் வந்து ரியா எனக்கு என்னமோ தலையை வலிக்கிற மாதிரி இருக்குது, ஒரு காஃபி கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. ரியா பார்த்தீங்கன்னா செம கோவத்தோட அந்த காஃபி எடுத்து வந்து வைக்கிறாங்க. இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. நீ எதுக்கு அந்த மீனாட்சி கிட்ட பேசிக்கிட்டு இருந்த, அந்த மீனாட்சி கன்சீவாக இருக்கிறதுனால மீனாட்சி மட்டும் வேண்டாம் அவனோட புள்ள மட்டும் வேண்டுமா அப்படின்னு சொல்லி ரியா வந்து ரொம்பவே சண்டை போடுறாங்க ஆனந்த் கூட. உடனே ரியா வந்து நினைக்கிறாங்க, நீ மீனாட்சி இருக்கிறதுனால தானே என்ன தூக்கி வீசி பேசுகிற, அந்த மீனாட்சியோட கதையவே நான் முடிச்சிடறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் தூங்கினதுக்கு அப்புறமா ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணி, அக்கா அந்த மீனாட்சி வந்து செமையாக தூங்கிக்கிட்டு இருக்கா, நமக்கு இதான் கரெக்டான டைம், கரெக்டாக அந்த டயத்தில் அந்த மீனாட்சியை கடத்திட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி பார்த்தீங்கன்னா செம தூக்கத்தில் இருக்காங்க. அந்த டயத்தில் ரியாவும் ஐஸ்வர்யாவும் சேர்ந்து மீனாட்சியோட மூஞ்சில் வந்து கர்ச்சிப்பால் மயக்க மருந்து வச்சு பார்த்தீங்கன்னா மீனாட்சியை கடத்திடுறாங்க. ஐஸ்வர்யாவும் ரியாவும் சேர்ந்து மீனாட்சியை கடத்தி ஒரு பழைய குடலில் கொண்டு போய் கட்டி போட்டு வச்சிருக்காங்க. மீனாட்சி வந்து எதுக்குடி என்னை கடத்திட்டு இருந்தீங்க, நம்ம தான் அவுத்து விடுங்கடி, இந்த விஷயம் மட்டும் ஆனந்த் கார்த்திக் தெரிஞ்சிச்சுன்னா உங்களை சும்மாவே விட மாட்டாண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரியா பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் தெரிஞ்சாதானடி உன்னை நாங்கள் வந்து இங்கேயே வச்சு கதையை முடிக்கலாம்னு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு மீனாட்சி வந்து செம்மையாக சக்காயிடுறாங்க. எப்படி தாங்க வரப்போ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. Thanks for வாட்சிங். Bye bye.